வணக்கம் நண்பர்களே. தனி மனிதனுடைய பேராற்றலும் பேரறிவும் அவனுக்குள்ளே புதைந்திருக்கும் அந்த மனித ஆற்றலும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு நேர்மறை சக்தி கொண்ட வழிபாட்டு தலங்கள் இருக்கிறதா, இந்தியாவில் இருக்கிறதா, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிறதா? இந்த ஆன்மீகமும் பகுத்தறிவும் சமபாதையில் செல்லக்கூடிய அல்லது சமபலத்தோடு நகரக்கூடிய ஒரு இடமாகத்தான் தமிழகம் இருக்கிறது. பகுத்தறிவு என்று சொல்லாடல் உபயோகப்படுத்துகிற அரசியல் கட்சிகள் அவர்கள் பகுத்தறிவோடு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் என்று என்றுதான் என்னுடைய புரிதலாக இருக்கிறது. காரணம், எந்த காலத்திலும் அவர்கள் தனி மனித ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய பகுத்தறிவை குறித்து பேசியதே இல்லை. அவர்கள் குறிப்பதெல்லாம் கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, வழிபாட்டு தலங்களை நோக்கிய விமர்சனங்கள். அவர்கள் தங்களுடைய அரசியல் பிழைப்பிற்காக தாங்கள் எப்பொழுதும் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக இருக்க வேண்டும், பேசப்படக்கூடிய நபராக இருக்க வேண்டும், மக்களுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு மனித ஆற்றலை பகுத்தறிவை குறித்து விரிவாக பேசக்கூடிய போதாமை இருந்தது என்று தான் கூற வேண்டும். பகுத்தறிவு போதாமை இருந்தது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அது எப்படி பகுத்தறிவு பேசுபவர்கள் பகுத்தறிவு போதாமையோடு இருந்தார்கள் என்று நீங்கள் கேட்டால், இதில் ஈவே ராமசாமி என்று கருதப்படுகிற என்று அழைக்கப்படுகிற பெரியார் என்று அழைக்கப்படுகிற ஈவே ராமசாமி அவர் கூட தனி மனித ஆற்றலை பெருக்கக்கூடிய எந்த உபாயங்களையும் எந்த வழிமுறைகளையும் எந்த வியூகங்களையும் அவர் வகுத்ததாக தெரியவில்லை. அவர் சமூக சீர்திருத்தவாதியாக தன்னை முன்னெடுத்தார். அதில் அவர் வெற்றி கண்டார். இதில் மாற்று கருத்தில்லை. இந்த சமூக சீர்திருத்தவாதியாக வந்ததற்காக மட்டும் அவரை நாம் மதிக்கலாமே ஒழிய, ஆனால் அவர்தான் சமூக சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார் என்பது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒன்று. அப்படி எந்த விதத்திலும் மனித ஆற்றலை, தனி மனித ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய எந்த உபாயங்களையும் சொல்லாத ஒருவர் எப்படி ஒரு இத்தனை காலமாக ஒரு பெரும் திரளான மக்களுக்கு அவர் தலைவராகவே திகழ்கிறார், அவர் ஒற்றை கடவுளாக பார்க்கப்படுகிறார், அவரை துதி பாடுகிறார்கள், அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நீங்கள் கேட்பீர்களானால் ஒன்றை ஒன்று கூறுகிறேன். எதிர்ப்புணர்ச்சி, எதிர்ப்புணர்வு நிலை என்ற நிலைப்பாட்டை மட்டுமே அவர் எடுக்கிறார். யார்? ஈவே ராமசாமி, பெரியார் என்று அழைக்கப்படுகிற ஈவே ராமசாமி அவர்கள். ஐயா பெரும் மதிப்புக்குரியவர், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவரை நான் போலியாக துதி பாட வேண்டும் என்று என் மனம் இடம் கொடுக்கவில்லை. காரணம், அவர் எந்த விதமான ஒரு உயரிய மனித தத்துவங்களையும் கூறியதாக எனக்கு தெரியவில்லை. புத்தகங்களை படித்திருக்கிறீர்களா? அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா தெரியும். நான் படித்த புத்தகங்கள் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். அவருடைய புத்தகங்களை முழுமையாக படித்தவர்கள் என்று யாராவது ஒருவரை காட்டுங்கள். அவருடைய புத்தகத்திற்கு ராயல்டி வைத்துக் கொண்டிருப்பவர் முழுமையாக அவர் புத்தகங்களை படித்தவராக நாம் ஏற்றுக்கொள்ள இயலாது. அந்த புத்தகங்களுக்கு ராயல்டி வருமானம் பார்க்கக்கூடியவர்கள். இப்போ எல்லாருமே இந்த பெரியாரிசம் அல்லது பெரிய அந்த ஈவே ராமசாமி ஐயாவுடைய கருத்துக்களை பரப்புரை செய்பவராக பேசுபவராக இருப்பவர்கள் எல்லாருமே ஒரு போலியான ஒரு உருவ உருவங்களைத்தான் அவர்கள் தங்களை குறித்து பரப்புகிறார்கள். ஒரு போலியான கருத்துக்களைத்தான் பரப்புகிறார்கள். காரணம், மிக அதிக காலமாக இதில் ஏன் அவர்கள் முக்கியத்துவம் பெற்றார், ஈ வே ராமசாமி அவர்கள் ஏன் முக்கியத்துவம் பெற்றார் என்றால், மிக நீண்ட காலமாக அதிக அழுத்த சமூக அழுத்தங்களுடன் அந்த சமூக அடுக்குகளில் மரியாதை மரியாதைகளில் மதிப்பீடுகளில் மிக மிக அழுத்தமான இடத்தில் வைக்கப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித்தின மக்கள் என்ற குறியீடு கொண்ட மக்களை அவர் நேரடியாக சென்று அவர்களை முன்னிறுத்தும் பொழுது அவர்களால் இவர் நீண்ட காலமாக ஒரு பெரிய தலைவராக ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்பது ஈ வே ராமசாமி அவர்களுக்கும் தெரியும். அவர் நடத்தியதும், அவர் அரசியல் பாதைக்கு வரவில்லை என்றாலும் கூட அவர் ஒரு பெரிய பகுத்தறிவு பாசறை நடத்தினார் என்று மக்கள் கூறுகிறார்கள் என்றால் அது பிழையான கருத்து தான். பகுத்தறிவு என்ன? நம்முடைய அறிவை பகுப்பாய்வு செய்ய, அதாவது பகுப்பாய்வு செய்து உண்மை கண்டறியக்கூடிய அறிவு, உண்மையை நோக்கி கண்டறியக்கூடிய ஒரு அறிவை தடுக்கக்கூடிய விஷயமாக அவர் பக்தியை பார்க்கிறார். அதுவே ஒரு பிற ஒரு பிழையான நோக்கம்தான். காரணம், பக்தி மட்டுமே இங்கு பிரதானமாக எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்ளப்பட்டது இல்லை. இங்கு மூன்று யோகங்கள் இருக்கின்றன: பக்தி, கர்மா, கர்மயோகம், பக்தி யோகம், தியான யோகம். இதில் எங்குமே ஒரு மனிதனை இழிவுபடுத்த வேண்டும், ஒரு மனிதனை எப்போதுமே தனது அடிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எந்தவித சித்தாந்தங்களும் எப்போதுமே எந்த புராணங்களிலும் எந்த இதிகாசங்களிலும் எந்த நூல்களிலும் இல்லை. ஆனால் தனி மனிதர்களுடைய தவறுகளினால் அவைகள் வித்தியாசமாக வேறு வகையாக திரிக்கப்பட்டு அது ஒரு பேசுபொருளாக மாறியது, அல்லது மற்றவர்கள் எதிர்க்கும் ஒரு உணர்வாக மாறியது. அது தனிநபர்களுடைய ஒரு குற்றம். ஆனால் இதை பகுத்தறிவு என்ற பெயரில் எதிர்க்கிறேன் என்று ஆரம்பித்து அதை சின்ன பின்னமாக்கி கடைசியில் இந்த மனிதர்கள் எந்த காலத்திலும் இந்த அறிவை பெறாத அளவுக்கு, இந்த பகுத்தறிவினை பெறாத அளவுக்கு ஒரு அமைப்பினை உருவாக்கிவிட்டு, இன்னும் கொஞ்சம் விரிவாக வெளிப்படையாக சொல்வதென்றால், ஒரு அரசியலுக்கு தேவையான, ஒரு அரசியல் செய்வதற்கு தேவையான ம ஒரு மனித வளத்தினை மட்டுமே உருவாக்கி வைத்திருக்கிறது இந்த திராவிடர் கழகம் அல்லது பகுத்தறிவு சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் வேறு எதுக்குமே பயன்பட மாட்டார்கள். மனித வளத்தை பெருக்குவதற்கோ, ஒரு பெரிய கண்டுபிடிப்புகளுக்கோ, ஆய்வுகளுக்கோ, ஆய்வுகளின் மூலமாக, பரிசோதனைகளின் மூலமாக தன்னை பரிசோ தன்னுடைய ஒரு ப ஒரு பகுப்பாய்வு திறன் கொண்டு புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பவர்களாக இவர்கள் பயன்படவே மாட்டார்கள். இவர்கள் ஒரு கல்வி பயின்று, இந்த கல்வியிலிருந்து தொழில் பயின்று, அந்த தொழிலிருந்து வருவாய் ஈட்டி வாழ்வாதாரம் பார்ப்பவர்களாக மட்டுமே இவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு நல்ல சிந்தனையாளர்கள் உருவாகிறார்கள் என்று நீங்கள் கூற இயலுமா? இந்த திராவிட சித்தாந்தங்கள், இந்த ஈ வே ராமசாமி ஐயாவுடைய கொள்கைகளுக்கு பிறகு மிகப்பெரிய சிந்தனையாளர் உருவானார் என்று சொல்ல முடியுமா? நீங்கள் பேரறிஞர் அண்ணா என்று, பேரறிஞர் என்ற அடைமொழியோடு அண்ணாதுரை அவர்களை கூறலாம். ஆனால் அவர் சிந்தனையாளரா? கதை சொல்லி. அதற்கு பிறகு இந்த பெயரை சொல்லி வந்த எல்லாரும் கதை சொல்லிகள். இன்னும் அதிகமாக கூறப்போனால் இது கட்சி விவகாரமாக போய்விடும் என்பதால் பகுத்தறிவு என்ற ப எந்த ஒரு சொல்லை வைத்து எப்படி தமிழகத்தை ஒரு சிந்தனையற்ற களமாக அந்த ஈ வே ராமசாமி பெரியார் எல்லாம் அழைக்கப்படுபவர் செய்தாரோ, அதே வேலையைத்தான் ஜக்கி வாசுதேவ் என்று இவர் போன்றவர்களும் யோகாசனம் அது இதுன்னு எல்லாமோ செஞ்சு, யோகாசனம் நல்லது, நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதனால் சுருக்கமாக கூறுகிறேன். யோகாசனம் நல்லது, அறிவியல் பூர்வமானது, அதில் மாற்று கருத்தில்லை. எப்படி பகுத்தறிவு என்பது நல்ல விஷயமோ அதை தவறாக பயன்படுத்தினார்களோ அதே போல யோகாசனம் என்பதையும் யோகங்கள் என்பதையும் வேறு விதமான சொல்லாடல்களில் இந்த ஆழியார் டேம் பக்கத்தில் ஒருத்தர் வாழ்க வளமுடன் என்று அடிக்கடி அந்த சொற்சொடரோடு வரும், அவர் இறந்து போனார் அந்த குரு கூட. இவர்களெல்லாம் இவர்களை ஆன்மீக பாதைக்கு மனிதர்கள் அழைத்து செல்கிறோம், நாங்கள் அறிவை அறிவு தேடி அறிவு கடல், அறிவு திருக்கோயில் என்றெல்லாம் அவர் அந்த ஆழியார் பக்கத்தில் இருக்கிறவருடைய ஸ்தலங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். அது வெவ்வேறு வகைகளில் இவர்களை மனித வளத்தை சிதைப்பவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். அப்போது உண்மையான மனித வளம் என்ன, நீங்கள் என்ன கூறுவீர்கள் என்று கேட்டால், நான் கூறுவது மனிதனுக்குள்ளே இருக்கும் ஒரு பெரிய ஆழ்மன சக்தி, ஒரு பேரறிவு. இந்த பேரறிவை நோக்கிய பயணம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்தடுத்த ஒரே வீடியோவில் சொல்லிட முடியும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு தொடர்ந்து பேசுகிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.